ஒரு சிறுவன் தெருவில் போவோர் வருவோர் மீது சிறு கற்களை வீசி எறிந்துவிட்டு சிரித்து கொண்டிருந்தான். கல்வீச்சினால் அடிபட்டு கோபிக்க வந்தார்களானால் ஓடி ஒளிந்து கொண்டு விடுவான். அது அவனுக்கு ஒரு விளையாட்டு, ஒரு பொழுதுபோக்கு. ஒரு நாள் ஒருவர் அவ்வழியே போனார். அவர் மீது ஒரு சிறு கல் வந்து விழுந்தது. கல் வீசிய பையனை அவர் பார்த்தார். அந்த பையனை அவர் கோபித்து கொள்ளவில்லை. பையா, எரிகிறது எரிகிறியே, கொஞ்சம் பெரிய கல்லாய் கொண்டு எரியக்கூடாதா? அவர் சொன்ன மாதிரியே பெரிய கல் ஒன்றையும் கையில் எடுத்துக்கொண்டான். வழி மீது விழி வைத்து யாராவது வருகிறார்களா என்று காத்திருந்தான் அந்த சிறுவன். அவ்வழியே ஒரு வயோதிக சாமியாரும் வந்தார். கையில் இருந்த கல்லை கொண்டு அந்த வயோதிக சாமியாரை குறிபார்த்தான் அச்சிறுவன். சமயம் வந்ததும் குறிதவறாமல் எறிந்தான். அது சாமியாரது தலையில் பலமாக தாக்கியது. இரத்தம் வழிந்தோடியது. வேகமாக ஓடிவிடும் அந்த பையன் இப்போது ஓடவில்லை. தான் விளையாட்டாக செய்தது இத்தகைய படுகாயத்தை ஏற்படுத்திவிட்டதே என்று அச்சிறுவனது மனம் வருந்தும்படி ஆயிற்று. கண்ணீர் கசிந்தான். அடக்க முடியாமல் தேங்கி தேங்கி அழுதான். பெரியவருக்கு சிறுவன் மீது இரக்கம் உண்டாயிற்று. அவனை மெல்ல தன் அருகே இழுத்து முதுகில் தட்டி கொடுத்தார். உன் மனம் இளகிய மனம். தவறுக்காக அது வருந்துகிறது. அது போதும். இனி இத்தகைய செயலை செய்ய மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். நீ திருந்தி விட்டதை உன் முகம் காட்டுகிறது. தம்பி, எல்லாருக்கும் நல்லவனாக உபகாரியாக நீ இருக்க வேண்டும். அப்படியே நீ வாழ கற்றுக்கொள் என்று அச்சிறுவனுக்கு அறிவுறுத்தினார் அந்த வயோதிக சாமியார். அந்த சிறுவன்தான் அன்று அந்த வயோதிக சாமியார் கொடுத்த அறிவுரையே சிரிப்புலகில் சிரிப்பு வைத்தியர், தென்னாட்டு சார்லி சாப்ளின் என்று புகழக்கூடிய அளவிற்கு உயர்ந்துவிட்ட கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன்.